நமஸ்டமா திருக்கலா மட்டக்கு மஸ்து மஸ்த்ரெண்டிங் போனும் இஸ் நோய் பிங்ஸ் ஜனஸ் தூப்பாடு ரஷிதாஸ்ட் பிரி கமெண்ட்ல கமெண்ட்லு ரஷித்தா கரெக்ட் கேம் பண்ட் ஸ்டார்டிங் கரெக்ட் கொபித்திரோ இத்த கரெக்ட் குண்டு நாமினேட் மல்கு ரீசன் கொடுத்து நாமினேட் மலுஜர் கேலவ் ஜன பணி ಸೊ ಐತ ಬಗ್ಗೆ ನನಗೆ ಕೇಂದ್ರ ಕ್ವಶನ್ ಸೊ ಅಂದ್ರ ನಾಮಿನೇಟ್ ರೀಸನ್ ಕೊರ ಪುಜಾರ ಅಂದ್ ಸೊ ದಾಲ ಕಮೆಂಟ್ ಹೇಸ್ಟ್ ಜನ ರಕ್ಷಿತಾ ಫ್ಯಾನ್ಸ್ ಇರು ಅಂಚನಿ ನಮ್ಮ ತುಳುನಾಡಲು ಸೊ ಮಸ್ತ್ ಜನ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ತಿರ ಸೊ ಈ ಸಾರಿ ಬಿಗ್ ಬಾಸ್ ರಕ್ಷಿತಾ ವಿನ್ ನೋಡು ರಕ್ಷಿತ ನಾಮಿನೇಟ್ ಆ அவர் எப்போது கரெக்ட் ரீசன் இஜி பந்து ஜன கமெண்ட் வந்து பிக் பாஸ் ஹியர் வினா கமெண்ட் வந்து பாஸ் தன்ல பேந்த பிக் பாஸ் ஜாஸ்தி தூப்பு கண்டெஸ்ட் ஏர் பந்துல கமெண்ட் வந்து ஏர் ரெகு மஸ்த் கமெண்ட் பர்ப்பு பந்து